அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழ் புத்தாண்டு, சித்திரை பெருவிழா, சித்திரை கனி விழா என்று உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகின்ற ஒரு அருமையான தினத்திலே தமிழ்நாட்டிலே மலைகள் எல்லாம் சிறந்து விளங்குகின்ற இந்த நாமக்கல் மாவட்டத்திலே பனிச்சோலை, அதாவது மகாதேவி என்கின்ற இடத்தில் அருகில் உள்ள பனிச்சோலை என்ற இடத்திலே வெற்றிவேல் முருகன் என்ற பெயர் திருநாமத்துடன் இங்கே அருள்பாவித்துக் கொண்டு மக்களுக்கு அருள் செய்து கொண்டிருக்கின்ற திரு முருகனுடைய அடியார், திருமுருகன் மீது பக்தி கொண்ட சரஸ்வதி அம்மா அவர்கள், சாமி அம்மா அவர்களுடன் இணைந்து இன்றைய தினம் இந்த சித்திரைக்கனி விழா ஏன் கொண்டாடப்படுகிறது, இதற்கும் இந்த கோவிலுக்கும் என்ன தொடர்பு சம்பந்தம் உள்ளது என்பதை உலக மக்கள் அனைவரும் அறிந்து கொள்வதற்காக இன்றைய தினம் ஒரு மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சியாக உண்மையை அந்த திரு முருகனே, பனிச்சோலை முருகனை வெளிப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அம்மா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இவங்க தான் இந்த கோயிலை நிர்வகித்து வருகின்ற சரஸ்வதி அம்மா, மக்களால் முருகன் அடிமை என்று போற்றப்படுகின்ற சாமி அம்மா அவர்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்ப நம்ம இந்த கோயிலை பற்றி ஒரு செய்தி என்னன்னா, இந்த உலகம் முழுவதும் முருகப்பெருமான் கந்தன் என்றும் கடம்பன் என்றும் கதிர்வேலன் என்றும் உலக மக்களால் போற்றப்படுகின்ற இந்த அருள் முருகன் பழனியிலே தண்டாயுத பாணியாக பழனி முருகனாக இருக்கின்றார். அவர் வாழ்விலே நடந்த ஒரு திருவிளையாடல் புராணம் உங்களுக்கு தெரியும். அந்த திருவிளையாடல் புராணத்திற்கும் இந்த திருத்தலத்திற்கும் பனிச்சோலை முருகன் குடியிருக்கின்ற இந்த திருச்சோலைக்கும் இந்த பனிச்சோலைக்கும் ஒரு தொடர்பு உண்டு. இதை நாங்கள் ஏதோ செய்திக்காக சொல்லவில்லை. இது திரு முருகனுடைய பனிச்சோலை முருகனுடைய அந்த திருவாக்கினாலே, நாவினாலே, சொல்லினாலே, செயலினாலே வெளிப்படுத்தப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். இந்த சம்பவத்தை உலக மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் சொல்கிறோம். ஐயா, நீங்க எல்லாம் திருவிளையாடல் பார்த்திருப்பீங்க. திருவிளையாடல் திருவிளையாடல் படத்துல சிவாஜியும் சாவித்திரி அதிகமா நடிச்சாங்க. ஏன் சொல்றேன்னா, திருவிளையாடல் படத்துல ஒரு காட்சி வரும். அந்த காட்சியில சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் எல்லாம் இருந்துட்டு இருப்பாங்க. அது அழகா அப்ப நம்ம வீட்டுல எல்லாம் எப்படி ஒரு குடும்ப சந்தோஷமா இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல கலகம் செய்யறதுக்கே ஒருத்தர் வருவாரு. யாரு? நம்ம மாமன் இல்ல, நாரதர். அந்த நாரதர் அங்க வந்து சிவன் பார்வதியிடம் ஒரு அருமையான ஞானக்கனி, ஞான பழம், அருமையான தெய்வீக லோகத்திலே கிடைக்கக்கூடிய ஒரு பழத்தை கனியை கொடுத்து, இந்த கனியை உங்கள் புதல்வர்களிலே அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறுகிறார்கள். ஆனால் இருப்பவரோ இரண்டு பேர், ஒன்று விநாயகர், இன்னொன்று முருகன். இந்த இரண்டு பேரிலே யாருக்கு கொடுப்பது என்று அவர்களுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படுகிறது. உடனே அவர்கள் சொல்கிறார்கள், இதை பெற வேண்டும் என்று சொன்னால் முழு அந்த செயலை பெறுவதற்குரியவர்கள் ஒரு வீரராக, வெற்றியாளராக, சாதனையாளராக ஏதாவது செயலை செய்தவராக இருந்தால் அவர்கள் கொடுப்பது. இப்ப ஏதோ பாருங்க, பள்ளிக்கூடத்துல அங்கங்கெல்லாம் நாம் பரிசு கொடுக்கிறோம், வெற்றி பெற்றவங்களுக்கு தான் கொடுக்கிறோம். அதே மாதிரி வெற்றி பெற்றவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி நாரதர் சொல்கிறார். உடனே அவங்களுக்குள்ளே சரி வெற்றி பெறணும்னா ஒரு போட்டி நடத்தணும், அந்த போட்டி என்ன போட்டி நடத்தலாம் அப்படின்னு அவங்க போகிறப்ப, சரி இந்த எந்த இவங்க வந்து கடவுளுடைய புதல்வர்கள், அதனால எந்த வேலையை செஞ்சாலும் உடனே செஞ்சு முடிச்சுருவாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு பெரிய போட்டி வைக்கணும். அது என்ன வைக்கலாம்? சரி, யாராலும் மிக சீக்கிரமா செய்ய முடியாத ஒரு போட்டி. என்ன போட்டி? அதாவது இந்த உலகத்தை யார் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த கனி அப்படின்னு போட்டி வைக்கிறாங்க. இப்ப நீங்க பாருங்க, இந்த உலகம்னு என்ன? இந்த உலகத்தை சுற்றி வர்றதுன்னா இன்னைக்கு பல கோடி ரூபாய் செலவு செஞ்சு ராக்கெட்டை வச்சு உலகத்தை பூரா சுத்திட்டு வந்துட்டு இருக்கா. ஆனா நம்ம முருகனுக்கு பல கோடி வேண்டியதில்லை. ஆனா ஒரு மைல், ஒரு மைல் ஒரு மொழியிலேயே உலகத்தை சுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவர் நம்ம முருகன். அவர் வந்து உலகத்தை சுற்றி வர்றாரு. அதற்கு முன்னால விநாயகர் சொல்றாரு, இந்த மாதிரி உலகம் என்றால் என்ன? அந்த உலகத்தை சுற்றி வர சொல்கிறீர்களே, உலகம் என்றால் என்ன என்றால், உலகம் என்றால் அம்மையப்பன். அம்மையப்பன் வந்து இந்த உலகத்தையே படைத்து செய்கின்ற சிவன் பார்வதியே இந்த உலகமாக இருக்கின்ற போது நான் அவர்களை சுற்றி நான் வந்து இந்த கனியை பெற்றுக் கொள்கிறேன் என்கிறார். அனைவரும் சம்மதிக்கிறார்கள். இப்ப இந்த காலத்தில் உலகம்னு என்னன்னு சொல்றாங்க? உலகம்னா பூமியோடைய சுட்டி காட்டுறாங்க, உலகம்னா சில பேர் செல்போனை காட்டுறாங்க. ஆனால் அன்றைய தினம் புராண காலத்திலே உலகத்தை பரமசிவனும் பார்வதியும் சுற்றி வந்து விநாயகர் அந்த கனியை வாங்கிட்டாரு. அதே நேரம் உலகத்தை சுற்றி வந்த முருகன் அங்க வந்து பார்க்கிறாரு. அவருக்கு கனி இல்லை. ஏன் நீ ரெண்டாவது தப்ப வந்த, என்ன நடந்தது? அப்ப வந்து அவரு சொல்லுவாரு, மூத்தவர் தான் செல்லப்பிள்ளை, இளையவர் எடுப்பார் கைப்பிள்ளை என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு அவர் பழனிக்கு கிளம்பி போயிடுறாரு. பழனிக்கு போய் அவர் அங்க வந்து கோபாவத்தோடையே இருந்துட்டு இருக்கிறாரு. தண்டாயுதபாணியா அம்மையார் வந்து அவருக்கு அருள்மொழி கூறி பார்க்கிறாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து பருவ பார்வதி பரமசிவன் எல்லாம் விநாயகர் எல்லாம் வந்து அவருக்கு அருள்மொழி கூறுறாங்க. அப்ப அவர் வந்து அங்க பொறுமையா இருந்தாரு. ஆனாலும் அவருக்கு என்ன பொறுமையா இருந்ததோடு சரி, அந்த ஞானக்கனி அவருக்கு கிடைக்கல. அது எங்க கிடைத்தது என்றால், இப்ப நான் சொல்றேனே, அந்த பனிச்சோலையில தான் கிடைச்சது. மலைகள் சூழ்ந்த அந்த பகுதியிலே முருகன் வந்து கோச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அவர் கோச்சிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க பல காலம் இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இங்க இருக்கிற அந்த இளைய பெருமாளும் லட்சுமியும் நாரதரும் வந்து, ஐயா நீங்க இங்கதான் உட்கார்ந்து இருக்கீங்களா, நாங்க உங்ககிட்ட ஒரு செய்தி சொல்லணும், முருகா கோச்சிக்காத, உன்னுடைய அண்ணன் வந்து தப்பு செய்யல, உன் அண்ணனுக்கு வந்து அவங்க கனி கொடுத்துட்டாங்க, அந்த கனியை நீ வாங்கிக்கணும்னு சொல்றாங்க. யாரு? இளைய பெருமாளும் லட்சுமியும் விநாயகர் நாரதரும். இதே நேரம் அவரை கேட்டுக்கொண்டிருக்கிற போது இங்க நம்ம நாமக்கல் கொல்லிமலை இருக்கு இல்லையா, அது அடிவாரத்தில் இருக்கிற அந்த தவப்பாறையில எப்பவுமே சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் சிவபெருமானும் மற்றவங்க எல்லாம் வந்து அங்க தாண்டவம் ஆடுவாங்க. அப்ப ஆடிட்டு இருக்கிறப்ப அந்த நிகழ்வப்ப இங்க முருகன் இருக்கிறாரு. அவருக்கு வந்து ஒரு விட்டு போன ஒரு செயல் என்ன இருக்குது, கோச்சிக்கு வந்தாரு, அதோட முடிஞ்சுது. ஆனா அந்த கனியை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சிவன், பார்வதி, விநாயகர் மூணு பேரும் இந்த பனிச்சோலைக்கு தான் வர்றாங்க. எங்கம்மா? ஆமா, இந்த பனிச்சோலைக்கு வர்றாங்க. இந்த பனிச்சோலைக்கு வந்தோடனே அங்க முருகன் இருக்கிறாப்புல. முருகன் கிட்ட அவங்களுடைய மாமா யாரு, நம்ம இளைய பெருமாள் சொல்றாரு, ஏப்பா ஒரு குடும்பம்னா சண்டை வரும் சச்சை வரும், அதுக்காக கோச்சிட்டு இருக்கலாமா? அண்ணன் தான் வந்து தான் வந்து அந்த பெற்ற கனியை தம்பி கூட விளையாடுனேன், நீ இந்த கனியை வாங்கிப்பான்னு சொல்றாரு, இல்ல வாங்கிக்கப்பான்னு சொல்றாரு. முருகன் அப்பவும் பேசாம இருக்காரு. அப்ப கணபதியாகி விநாயகன் சொல்றாரு, தம்பி நான் உன்னோட விளையாடுறதுக்காக அது வாங்கினேன், நீ தான் உண்மையிலேயே இந்த உலகத்தை சுத்தி வந்த, எனவே உனக்குத்தான் இந்த கனி என்று சொல்றாங்க. அந்த கனியை முருகன் பெற்றுக்கொண்டார். அந்த கனியை பெற்ற தினம்தான் சித்திரை கனி. சித்திரை மாதம் ஒன்னாவது நாள் அது நடைபெற்ற இடம் இந்த பனிச்சோலை முருகன் கோவில்.
இந்த மகாதேவி அருகில் உள்ள இந்த பனிச்சோலை முருகன் கோயில்ல முருகன் வந்து கோயிச்சுட்டு வந்தது தெரியும். முருகன் வந்து அவர் பழனியாண்டவரா நின்னது தெரியும். ஆனால் பழம் பெற்ற இடம் எந்த இடம் என்று யாருக்கும் தெரியாது. அந்த இடம்தான் பனிச்சோலை முருகன் வாழுகின்ற இந்த பெரும் அம்பதி. இங்கே வந்து இந்த கோயிலை அமைப்பதற்காக அது வந்து இந்த கோயில் நடக்குது, இங்க நான் இருக்கிறேன், நான் கனி பெற்றுக் கொண்டு அந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டுன்னு யார் சொன்னாங்க? பனிச்சோலை முருகனே வந்து சொன்னாரு. யார்கிட்ட சொன்னாங்க? அம்மா சரஸ்வதி அம்மா கிட்ட வந்து சொன்னாங்க. இவங்களுடைய வாழ்க்கை வந்து நம்ம பார்க்கிறப்ப இவங்க வந்து பிறந்தது முதலே எல்லாம் அம்மாங்குவாங்க, அப்பாங்குவாங்க, அண்ணன் தம்பிங்குவாங்க. ஆனா பிறந்தது முதலே தன்னுடைய வாய் சொல்ல அம்மா என்பதற்கு பதிலாக முருகா என்று சொன்ன தாய் முருகா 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 என்று அவர்கள் முருகனையே பிரார்த்தித்துக் கொண்டிருந்தார்கள். சிறு வயது முதலே அவங்க பிறந்த நகர் கூட நம்ம வையம்பாட்டியா இல்ல முருகன் நகர், முருகன் நகர்ல பிறந்தாங்க. வையப்ப மலையில முரங்கூர்ல அங்க பிறந்த கூட அந்த ஊர்ல கூட முருகன் பேரும் வந்து இணைந்திருந்தது. அங்கிருந்து அவங்க பல காலம் கடந்து வந்து திருமணமாகி மூணு குழந்தைகளை பெற்ற பிறகு கூட அவருடைய வாழ்க்கையிலே அன்றாடம் நடக்கின்ற இந்த கந்த சஷ்டி விழாவா இருக்கட்டும், பங்குனி உத்தரமாக இருக்கட்டும், மற்ற முருகனுக்கு உகந்த தைப்பூசமாக இருக்கட்டும், எதா இருந்தாலும் எது தவறினாலும் தவறு அவங்க பழனிக்கு போய் முருகனை தரிசிப்பது தவறுவதே கிடையாது. அப்படி அவர் தரிசித்துக் கொண்டிருக்கிறப்ப அவங்க மனசுல வந்து ஒரு ஆசை. இவங்க எப்படி தரிசிக்கிறாங்க? எல்லாம் கோயிலுக்குள்ள கருவறையில முருகனை கண்டு தொட்டு தரிசிக்கிறாங்க. இவங்களை வெளியே, ஏன்னா பெண்கள் உள்ளே போக முடியாது, இன்னொன்னு கூட்டம் அதிகம். அப்ப இவங்க மனசுல ஒரு எண்ணம் போனது, ஐயா முருகா, என் உள்ளத்துல நீ இருக்கிறது உண்மையானா உனக்கேன்னு நான் வந்து உன்னை ஒரு கோயில் கட்டி இந்த கருவறையில தொட்டு வணங்கணும்னு வேண்டிட்டே இருக்கிறாங்க. அது நடக்கவே இல்லை. ஒரு நாள் அவங்க பழைய மலையில படுத்திருக்கிறப்ப அவங்க தட்டி அவங்கள தட்டி எழுப்பி, மா நீங்க சொன்ன கோரிக்கை நிறைவேற போகுது, என்னை பின்தொடர்ந்து வாங்கிறாங்க. எங்கேன்னு சொல்றாங்க, நீங்க வாங்கங்கிறாங்க. அவங்க பின்தொடர்ந்து வர்றப்பதான் இந்த மகாதேவி அருகில் உள்ள இந்த பனிச்சோலை, இந்த பனிச்சோலைங்கிறதுல பனி ஊற்று ஒன்று இருக்கு. இந்த பனி ஊற்று வந்து கங்கை நதியை போல புனிதமானது, காவிரியை போல தூய்மையானது. நாம் எல்லாம் அள்ளி பருகுவதற்கு ஏற்ற ஒரு பனி ஊற்று இங்கு உண்டு. அந்த பனி ஊற்றுக்கு அருகிலே போய் அவங்க அமர்ந்து நாம் என்ன செய்வது, இங்க கொண்டாந்து போட்டிருக்காங்களே, யாரும் இல்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற போது அவர்கள் மனதிலே ஏன் முருகனை கொண்டாந்து நம்மளை இங்கு அமர்த்திருக்கிறான், அந்த இடத்திலே இந்த முருகனுக்கு ஒரு கோயில் கட்டணும்னு சொல்லி முதல்ல ஒரு சின்ன கல்லை வச்சு அதுக்கு வந்து பச்சை மட்டையை கட்டி சின்ன கோயிலாட்டை வச்சு ஒரு அலங்காரம் பண்ணி அவரு அந்த இறைவனை கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதை கண்டு அந்த ஊர் மக்கள் எல்லாருமே, அந்த பௌத்தரமா இருக்கட்டும் அல்லது அருகில் இருக்கிற மகாதேவியா இருக்கட்டும், மற்ற இடங்களில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து, அம்மா உங்களை பார்த்தாவே, அதாவது ஆசை, கோபம், குரோதம், மன நோவு என்று எதுவும் இல்லாமல் அன்பு அன்பு, கருணை கருணை, பாசம் பாசம், அருள் என்று மக்களுக்காக இருக்கின்ற போல் உங்களுடைய முகத்திலே முருகனுடைய பொன் பொழிவு தெரிகிறது. நீங்களே இந்த இடத்திலே உருவாக்குங்கள் முருகன் கோயிலை. இந்த பனிச்சோலை முருகன், வெற்றிவேல் முருகனுடைய கோவில் திறம்பட உலகம் முழுவதும் பரவட்டும் என்கிற எண்ணத்தோடு இங்கு ஒரு கோயிலை ஸ்தாபித்தார்கள். அப்படி ஸ்தாபித்த போது இது மலைப்பகுதியான பகுதி, நாமக்கல் பகுதி தெரியும், அந்த கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கிற பகுதியிலெல்லாம் மலை சார்ந்த, அந்த மலை சார்ந்த பகுதியிலே இன்று பிரம்மாண்டமான வகையிலே அந்த முருகனுக்கு இந்த சித்திரக்கனி விழாவானது கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த சித்திரை நாளிலே முருகனுக்கு உகந்த நாள். உலகத்துல வந்து அதாவது பங்குனி உத்தரம் கொண்டாடுறாங்க, தைப்பூசம் கொண்டாடுறாங்க, மற்றதெல்லாம் கொண்டாடுறாங்க. ஆனா சித்திரைக்கனியை வந்து வீட்டுல கொண்டாடுறாங்க, கோயில போய் கொண்டாடுறாங்க. ஆனா சித்திரைக்கனி கொண்டாடிய ஒரு முதல் இது பனிச்சோலை. ஏன்னா இங்கதான் வந்து சித்திரைக்கனி அன்னைக்கு முருகன் கனி பெற்றார். இந்த திருத்தலத்தில் தான் முருகன் வந்து விநாயகரிடம் கனி பெற்றார். இந்த திருத்தலம் தான் சிவன் பார்வதி கனி கொடுக்கும் போது உடன் இருந்தார்கள். இந்த திருத்தலத்தில் தான் இளைய பெருமாளும் லட்சுமியும் நாரதரும் உடனிருந்து அந்த கனியை பெற்று தந்தார்கள். அந்த கனியை பெற்ற அந்த சித்திரக்கனி நாளிலே உலகில் உள்ள மக்கள் அனைவரும் இங்க வந்து கந்தனை வணங்கி, முருகனை வணங்கி, வேலனை வணங்கி உங்களுடைய சர்வ காரியங்களும், ஏன்னா இந்த இடத்துல வந்து யார் யார் இருக்கிறாங்க தெரியுங்க? சிவன், பிரம்மா, விஷ்ணு, பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி, கணபதி, கந்தவர். இவங்க மட்டும் இல்லாமல் பல கோடி தேவாதி தேவர்களும் இருக்கிறார்கள். கொல்லிமலையில இருக்கின்ற கடவுள் இருக்கின்றார், இளைய பெருமாள் இருக்கின்றார், பார்வதி பரமேஸ்வரர் இருக்கிறார்கள், இங்க தவப்பாறையில் இருக்கிறார்கள், கன்னிமார் சுவாமிகளுடைய அருள் இருக்கிறது. இந்த கோயில பாத்தீங்கன்னா முதல்ல வந்து முருகனுடைய இது வந்து இந்த பனிச்சோலையில வருகிற அந்த ஆற்றிலே அந்த ஊற்றிலே வருகின்ற இடத்துல வந்து சிலையை கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. அடுத்தது தவப்பாறையிலிருந்து அங்க வந்து சிவனையும் விநாயகரையும் இடும்பனையும் கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க. இங்க வந்து முக்கோடி முக்கோடி தேவர்களும் இங்க வந்து சரணடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கின்ற இந்த பனிச்சோலைக்கு பனிச்சோலை முருகன் வாழ்கின்ற இந்த வெற்றிவேல் முருகன் அருள் தருகின்ற அந்த இடத்திற்கு உலக மக்கள், முருக பக்தர்கள், கடவுள் பக்தியுள்ளவர்கள் அனைவரும் வர வேண்டும். ஏன்னா இது முருகனுக்கு கனி கிடைத்த இடம், கனி பெற்ற இடம். அந்த கனி பெற்ற இடம் இப்ப வந்து சித்திரையிலிருந்து தான் மாதங்கள் ஆரம்பிக்கிறது. எனவே சித்திரையில் முதல் நாளன்றே இந்த இந்த இடத்திற்கு சிறப்பு கிடைத்து விட்டது. சித்திரையை வைத்த சோதிடங்கள் தொடங்குகின்றன. எனவே இந்த இடத்திற்கு பெருமை உள்ளதாக அந்த இடம் இருக்கிறது. எனவே உலகில் உள்ள மக்கள் அனைவரும் கந்தன் காலடியை வணங்கினால் கவலைகள் தீரும். எனவே பனிச்சோலை முருகனை வணங்கினால் உங்களுக்கு இருக்கின்ற அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் நிறைவு பெறும். முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். உங்களுக்கு எப்போதும் அருள் பாவித்துக் கொண்டு அருள் வள ஆசி வழங்கிக் கொண்டு இந்த கோவிலில் இருக்கின்ற சரஸ்வதி அம்மா அவர்களை நீங்களும் போற்றி வணங்க வேண்டும். முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்று கூறி இந்த வகையிலே பனிச்சோலை முருகனுக்கு எங்களுடைய வாழ்த்தையும் வணக்கத்தையும் தெரிவித்து உலக மக்கள் வர வேண்டும் வர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கவிஞர் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.